ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் நம்ம நிறைய மூலிகை பத்தி பேசிட்டு வரோம் இல்லையா? இன்னைக்கு வந்து பிரம்ம தண்டை பத்தி பேச போறோம். இந்த பிரம்ம தண்டை வந்து சர்வ ரோக நிவாரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா வியாதிகளுக்கும் இது ஒரு நிவாரணியா இருக்கும் அப்படின்றது தான் இது வந்து இண்டிகேட் பண்ணுது. ஸோ பிரம்மானாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த உலகத்தை படிச்சவங்க. இந்த செடிக்கும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு குணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்ஃபர்டிலிட்டி, யாருக்கெல்லாம் குழந்தையின்மை இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இதை வந்து இந்த இலையை அரைச்சு கஷாயம் மாதிரி நிறைய மூலிகைகளுக்குள்ள சேர்த்து குடிக்கும் போது அவங்களுக்கு வந்து குழந்தை பேரு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகள்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து நிறைய யூசஸ் வந்து இந்த செடிக்கு இருக்கு. ஸோ என்னை சுத்தில எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இங்க எல்லாமே வந்து இந்த செடி தான். ஆனா வழியில நம்ம டெய்லியும் நடந்து போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த செடியை வந்து நம்ம கண்டுக்க மாட்டோம், யாருக்கும் தெரியவும் தெரியாது. ஸோ இந்த இலையை வந்து நம்ம பறிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய முள் இருக்கும், தண்டுலையும் முள் இருக்கும், அதே போல இலையிலும் முள் இருக்கும். ஸோ நிறைய மூலிகைகள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா முள் வந்து அதிகமா இருக்கும். இப்ப நெறிஞ்சு முள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல முள் இருக்கும், கண்டங்கத்திரி எடுத்துக்கிட்டீங்கனாலும் முள் இருக்கும், அதே போல பாத்தீங்கன்னா தூதுவளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் முள் இருக்கும். அதே போல இதுவுமே ஒரு முள் நிறைந்த ஒரு மூலிகை செடிங்க. ஸோ இதை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, இலை தான் அதிகமா மருத்துவ குணம் உள்ளது. ஆனா இதனுடைய விதையும் சரி பூவும் சரி நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இலையை என்ன பண்ணணும்னா எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய முள்ளெல்லாம் நீக்கிட்டு ஒரு நல்ல ஜூஸ் மாதிரி எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் ஒரு கால் தேக்கரண்டி வந்து குருமிளகும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சிட்டு அது கூட தேன் இல்லைன்னா வந்து நாட்டு சர்க்கரை இல்ல கருப்பட்டி ஏதாவது சேர்த்துட்டு நீங்க வந்து டெய்லி எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய கப்பம் இலகுயா வந்து செயல்படுது. நம்ம நெஞ்சு சளி அதிகமா இருக்கு, நிறைய சளி வந்து விட்டுட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இதை ரெகுலரா காலையிலயும் சாயங்காலமும் கொடுத்துட்டு வரலாம். இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா கொடுத்துட்டு வரலாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு தான் சீக்கிரமா சளி பிடிச்சா போகவே போகாது, ஒரு மாதிரி கரு கரு கருன்ட்டு தூக்கத்துல எல்லாம் இழுத்துட்டே இருப்பாங்க. சோ அவங்களுக்குமே வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். அதே போல நீங்க சின்ன குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி நெஞ்சு சளி இருக்குன்னா கண்டங்கத்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே நல்லது. சோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இதனுடைய மற்ற பயன்கள் எல்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, உடல்ல வந்து உள் வீக்கம் இருக்கு, நம்ம ஜாயிண்ட் எல்லாம் பெயினா இருக்கு, ஒரே டயர்டா ஃபீல் பண்ணி அங்கங்க பெயினா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை டெய்லியும் வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல வாயில வந்து ஜிஞ்சிவைட்டிஸ்னு சொல்லுவாங்க, இந்த ஈரெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி வீங்கி போய் பல்லு தேய்க்கும் போது ரத்தமா வரும், இந்த மாதிரி வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா கஷாயம் மாதிரி கொதிக்க வச்சுட்டு வாயை வந்து ரெகுலரா கொப்பளிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரியா மட்டும் இல்லாம ஆன்டி பாக்டீரியலா செயல்படுது.
ஆன்டி ஃபங்கலா செயல்படுது, ஆன்டி வைரலா செயல்படுது, அதே போல ஆன்டி மைக்ரோபியலாவும் இருக்குங்க. சோ அதனால இந்த இலையினுடைய சார் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். நீங்க வந்து ரெகுலரா எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, பட் ஆனா வீக்லி ஒன்ஸ் இல்ல வந்து இந்த குளிர்காலங்கள்ல வந்து அடிக்கடி இந்த மூலிகை எங்காவது உங்களோட கண்ணுல பட்டுது அப்படின்னா இதனுடைய இலையை பறிச்சுட்டு போய் சேஃபா நீங்க வந்து கஷாயம் மாதிரி வச்சு எடுத்து குடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அதே போல இதனோட பூவுமே பாத்தீங்கன்னா நல்லா எல்லோ கலர்ல இருக்கும். இந்த துத்தி இலை இருக்கும் இல்லையா, அந்த செடியில இருக்கக்கூடிய பூ மாதிரி இதுவும் இருக்கும். சோ அந்த பூவுமே நீங்க வந்து இந்த கஷாயத்துல வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல இதனோட விதை பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு நிறத்துல இருக்கும். சோ அந்த விதையுமே நீங்க எண்ணெய் தேய்ச்சி நம்ம முட்டு வலிக்கெல்லாம் யூஸ் பண்றது, இதுக்கெல்லாமே நிறைய விஷயத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இன்னைக்கு நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது இதே போல நிறைய மூலிகையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.